மாணவிகளே, அடுத்ததான தலைப்பு பதிவு மேலாண்மையின் நோக்கங்கள். பதிவு மேலாண்மையின் நோக்கங்கள். லெபிங்வெல் மற்றும் ராபின்சன் அவர்கள் இந்த பதிவு மேலாண்மையின் நோக்கங்களை குறித்து நமக்கு 4 வித ஹெட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. சரியா? லெபிங்வெல் மற்றும் ராபின்சன். இது ஒரு ஒன் வேர்டு கொஸ்டினுக்கு வரும். பதிவு மேலாண்மையின் நோக்கங்களை கூறியவர் லெபிங்வெல் மற்றும் ராபின்சன். ஓகே, இதில் இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஃபஸ்ட்டில் முன்னேற்றம் குறித்த முறையான பதிவு மேலாண்மை. அதாவது இது என்ன நோக்கம் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் நம்ம பதிவுகளை படிவங்களை பாதுகாக்கிறோம், கோப்பிட்டு வச்சுருக்குறோம், கடித தொடர்பு பதிவு, கணக்குத்துறை பதிவு, கொள்முதல் விற்பனை பதிவுன்னு சொல்லிட்டு 6 வித பதிவுகளாக நிறுவனம் பயன்படுத்துகிறோம், இதன் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டில் முன்னேற்றம் குறித்த முறையான பேணுகை. முன்னேற்றம் அப்படின்னா என்ன முன்னேற்றம்? உனக்கு ஏன் ரேங்க் கார்டு கொடுக்குறோம், ப்ராக்ரஸ் கார்டு டெஸ்ட் வச்சு? உன்னுடைய படிப்பில் நீ இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்காக, உன்னுடைய பேரண்ட் தெரிஞ்சுக்கிட்டதுக்காக எழுதுகிறோம் இல்லையா, ப்ராக்ரஸ் ரிப்போர்ட். இந்த முன்னேற்றம் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டு தான் இப்பதிவு மேலாண்மையிலையும் நம்மளுக்கு அது ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டாக படிவங்களை பாதுகாக்கிறது பயன்படுத்தப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொல்லும்போது, எதிர்காலத்தில் நம்மளுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத அறிந்து கொள்வதற்காக, ஒரு வியாபாரத்தினுடைய முன்னேற்றம் எப்படி இருக்குது என்பதனை அறிந்து கொள்வதற்காக தான் இந்த கடித தொடர்பு ஆவணங்கள் எல்லாம் பாதுகாத்து வைப்பதனுடைய நோக்கம். எதிர்காலத்தில் வியாபாரத்தை பற்றிய முன்னேற்றங்களை அறிந்து கொள்வதற்காக இது பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து இந்த பதிவு மேலாண்மை ஒரு வரலாற்று பணின்னு சொல்கிறோம். ஏன் வரலாற்று பணி அப்படின்னு சொல்லும்போது, பாரம்பரியம் தொட்டு எப்பவும் வியாபாரம்னு ஒன்று பண்டமாற்று முறையிலிருந்து வியாபாரத்துக்குள்ளே நம்ம மாறணுமோ அன்றைய நாளிலிருந்து இந்த ஆவணங்கள் அனைத்தும் பராமரிக்கப்படுகின்றன, பாதுகாக்கப்படுகின்றன. எனவே இது ஒரு வரலாற்று பணி என கூறுகிறார். அடுத்தால என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த பதிவேடுகளை வச்சு பராமரிக்கிறதுனால ஒரு வியாபாரம் குறித்த திட்டமிடுதலுக்கும் முடிவெடுத்தலுக்கும் கூட இந்த அறிக்கைகளை பாதுகாக்கிறது, பதிவேடுகளுடைய மேலாண்மை நமக்கு பயனளிக்கிறேன்னு சொல்கிறோம். எனவே இது ஒரு முன்னேற்றம் குறித்த முறையான பேணுகை என அழைக்கப்படுகிறது. செகண்ட் ஹெட்டிங், ஒப்பிடுதலுக்கு வசதி அளிக்கிறதுன்னு கொடுத்துருக்கோம். ஒப்பிடுதல்னா என்ன சொல்லுவோம்? கம்பேர் பண்ணுறது. இப்போ ரெண்டு பிள்ளைங்களுடைய மார்க்கு பார்த்தோன்னா, ஏடி நீ என்ன அவளோட 10 மார்க் குறைஞ்சிட்ட அப்படி கேட்குறது இல்லையா, அவளோட இவ ஹைட்டாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை ஒன்று ஒப்பிடுதோம். இப்போ இந்த ஒன்றை ஒன்று ஒப்பிடுதல்னு சொல்லும்போது, வணிக நிறுவனம் ஒரு வியாபார தயாரிப்பாக இருந்தால் என்ன சொன்னால் பல்வேறு வகைப்பட்ட பொருட்களை தயாரிக்கலாம். அப்போது வெவ்வேறு வகையான பொருள்களுக்கிடையேயான ஒப்பிடுதலை நம்ம ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒப்பிடலாம். ஒரு இப்போ சப்போஸ் பாரு, ஒரு மணிராஜ் ஃபேமிலியே அல்லது ஒரு சத்யம் இதில் பார்த்தோன்னா ஃபர்னிச்சர் அவங்க என்ன சொன்னால் பல்வேறு விதமான இயந்திரங்களை வாங்கி விற்பனையில் ஈடுபடலாம். அப்போ எவ்வளோ கிரைண்டர் விற்பனையாக இருக்குது, எவ்வளோ மிக்சி விற்பனையாக இருக்குன்னு ரெண்டு பொருள்களுக்கிடையே விற்பனைகளை நம்ம என்ன செய்ய முடியும், ஒப்பிட்டு அறிந்து கொள்ள முடியும். எனவே வெவ்வேறு பொருள்களுக்கான வேறுபாடுகளை நம்ம என்ன செய்ய முடியும், வணிகத்தில் ஈடுபடும் பொழுது தெரிந்து கொள்கிறோம். அடுத்து பல்வேறு நிறுவனங்களுக்கிடையே சத்யா நல்லா இருக்குமா, வசந்தா அண்ட் கோ நல்லா இருக்குமான்னு ஒப்பிடுறோம் இல்லையா? அந்த பொருட்களுடைய தரம், அதை இன்னும் அந்த நிறுவனம் ஒருவருக்கு ஒருவர் யார் அதிகளவு லாபம் ஈட்டியிருக்கிறாங்கிறதையும் ஒப்பிட முடியும். காரணம், அனைத்து ஆவணங்களும் சான்றுகளும் பதிவு செய்யப்பட்டு அவை பாதுகாக்கப்பட்டு மேலாண்மை செய்யப்படுவதனால் நிறுவனங்களுக்கிடையும் பொருட்களுக்கிடையும் என்ன செய்யணும், ஒப்பீடு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்து பொதுவாக இந்த ஒப்பிடுதல் அப்படின்னாலே ஆய்வு செய்கிறோன்னு அர்த்தம் இல்லையா? வருங்காலத்தில் நம்ம எந்த மாதிரி ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து பதிவு வேடுகள் மேலாண்மை வைத்து நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்னால் ஆய்வு செய்து கொள்ளவும் முடியும்னு சொல்லுவோம். ஒப்பிடுதலுக்கு வசதி அளிக்கிறேன்னு சொல்கிறோம். குறிப்பிட்ட காலகட்டங்களுக்கிடையே வெவ்வேறு பொருள்களுக்கிடையான வேறுபாடை அறிஞ்சுக்கிட்டுறோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நிறுவனங்களுக்கிடையே உள்ள வேறுபாடுகளை தெரிஞ்சு கொள்றதுக்காக நமக்கு என்ன செய்யணும்னா இந்த ஆவணங்கள் பாதுகாக்கிறது உதவியாக இருக்குது. மேலும் இது ஒரு ஆய்வு பணியாக இந்த ரெண்டு நாட்களில் அந்த பழையதை ஒப்பிட்டு பார்த்து ஆய்வு செய்து தான் பின்னர் தொழிலை தொடங்குறாங்க. எனவே இது வியாபாரத்தினுடைய முக்கிய பங்கு ஆய்வு பணியாகவும் கருதப்படுகிறதுன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். மூன்றாவது பாயிண்ட் பாருமா, தவறுகளையும் விவரங்களையும் அகற்றுதல்னு கொடுத்துருக்கோம். தவறுகளையும் விவரங்களையும் அகற்றுதல். தவறுகள் அகற்றுதல்னா நீக்குதல்னு அர்த்தம். ஓகே, அகற்றுதல்னா என்னது? நீக்குதல். அப்போ வணிக நிறுவனத்தில் நம்ம ஏதேனும் பதிவேடுகள் மேலாண்மை சரியான முறையில் பதிவு செய்யப்படலை, பாதுகாத்து வைக்கப்படலை, சரியான முறையில் பேணலை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குறைகளை நிவர்த்தி செய்ய முடியும். என்னென்ன தப்பு நடந்திருக்கு, ஏன் வீணாக டைம் வேஸ்ட் பண்ணி இத்தனை ஆவணங்களையும் பராமரிச்சிருக்கோம், காலவதியான தகவல்களை என்ன செஞ்சுக்கலாம், நீக்கிக்கலாம். எனவே தவறுகளையும் விவரங்களையும் சரியான பதிவு பேணுவதன் மூலம் நமக்கு என்ன சொன்னால் அந்த நிறுவனத்தினுடைய அத்தனை பதிவு மேலாண்மை கட்டுப்படுத்தவும் தவறுகளை அகற்றவும் நமக்கு என்ன செய்யப்படும்னா பதிவு மேலாண்மை உதவி செய்கிறது. அடுத்து என்ன சொன்னா, எனவே இந்த தவறுகளையும் விவரங்களையும் விரயம்னா டைம் வீணாகிறது, செலவு வீணாகிறது, காலவாதியான தகவல்களை வச்சுட்டு வேஸ்ட்டாக போட்டுட்டு இருக்கிறது தான். இதை காலவாதியான தகவல் உடனுக்குடன் நம்ம என்ன செய்யலாம், நீக்கப்படலாம். எனவே வணிக நிறுவனத்தினுடைய மேலாண்மை பதிவுகளை கட்டுப்படுத்தவும் தவறுகளை நீக்கவும் இது பயனளிக்கிறது. எனவே இது கட்டுப்பாட்டு பணினே சொல்லிடலாம். ஒவ்வொரு மேலாண்மை சரியான முறையில் உருவாக்குவதற்கு மேலாண்மை பதிவு மேலாண்மையை பராமரிக்கும் மூலம் நிறுவன கட்டுப்பாட்டு பணியாகவும் இவை செயல்படுகிறேன்னு சொல்லிடலாம். லாஸ்ட் ஒன், சட்ட சம்பிரதாயங்கள்னு கொடுத்துருவோம். சட்ட சம்பிரதாயம்னா சட்டப்படி பின்பற்றப்பட வேண்டிய கடமைகள். இந்த சட்டப்படி பின்பற்றப்பட வேண்டிய கடமைகளில் பாருமா, ஒவ்வொரு சில கம்பெனிகளுக்கு தகுந்தாற்படி ஒவ்வொரு குறிப்பிட்ட காலம் கொடுத்துருப்பாங்க இல்லையா? குறிப்பிட்ட காலம் வரை நம்ம பதிவேடுகளை என்ன செய்யணும், பாதுகாத்து வைக்கப்பட வேண்டும். இப்போ சப்போஸ் விற்பனை குறித்த பதிவுகள் எடுத்துக்க, விற்பனை சட்டம் இல்லையா? இந்த விற்பனை சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஃபைல்களை ஒரு ஓராண்டிற்குரிய ஃபைலை குறைஞ்சது 5 வருடம் அல்லது 10 வருடம் நீங்கள் பாதுகாத்தா வச்சுக்கோங்கன்னு ஒரு ரூல்ஸ் சொல்லியிருக்கோம். சரியா? இந்த ரூல்ஸை அவங்க ஃபாலோ பண்ணணும். அதே போல் பெறுதல் செலுத்தல் சான்று சீட்டுகளோடு நம்ம வச்சுருப்போம் பெறுதல் செலுத்தல் கணக்கு. இந்த பெறுதல் செலுத்தல் கணக்கு புத்தகங்களும் நமக்கு என்ன சொன்னால், வருமான வரி சட்டம் ஒரு குறிப்பிட்ட ஆண்டு வரை நீங்கள் அந்த சட்டங்களை என்ன செஞ்சுருக்கணும், சட்டங்களின் அடிப்படையில் பதிவேடுகளை கட்டாயம் பராமரித்து வச்சுருக்கணும். குறைந்தபட்சம் எத்தனை ஆண்டுகள்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இப்போ கம்பெனிஸ் ஆக்ட் 1956, அடுத்து கூட்டாண்மை சட்டம் 1932, ஒவ்வொரு வணிக நிறுவன சட்டங்களின்படி பதிவு செய்யப்பட்டு இயங்கப்படக்கூடிய அனைத்து வணிகத்துறை நிறுவனங்களும் அந்த சட்டம் எத்தனை ஆண்டு காலங்களாக பதிவு மேலாண்மைகளை பாதுகாத்து வைக்கணும்னு கூறப்பட்டிருக்கிறாங்களோ, அறிவுரை கூறப்பட்டிருக்காங்களோ, அதுவரை அத்தனை ஆவணங்களையும் பாதுகாத்து வைப்பது பதிவு மேலாண்மையின் நோக்கமாகும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு முன்னேற்றம் குறித்த முறையான பதிவு பேணுகை. ரெண்டாவது ஒப்பிடுதலுக்கு நமக்கு என்ன செய்து வசதியளிக்கிறேன்னு பார்த்தோம். மூன்றாவதாக தவறுகளையும் விவரங்களையும் அகற்றப்படுகிறது. அடுத்து சட்ட சம்பிரதாயங்கள்.